நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
பெரியார் சர்ச்சை இன்னும் ஓயல போல.
ஆமா.
திரும்பவும் இப்போ seeman அவர்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அதுவும் வெவ்வேறு ஊர்ல எல்லாம் சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடிஞ்சுது.
ம். ஏற்கனவே வந்து வடலூர்லேருந்து வீட்டுக்கு சம்மன் வந்து குடுத்தாங்க. இப்போ வந்து ஈரோட்லேருந்து வந்து சம்மன் குடுத்துருக்காங்க. அது என்னன்னா, இப்ப இந்த திக அமைப்பெல்லாம் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் வந்து ஒவ்வொரு ஊர்ல அவங்கவங்க ஊர்ல வழக்கு போட்டிருந்தாங்க seeman மேல.
ஆஹா.
பெரியார் குறித்து அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தாங்க. அதுக்காக தான் ஆ seeman வந்து கைது பண்ண போறாங்க, seeman அரெஸ்ட் பண்ண போறாங்க, வீட்டை சுத்தி வந்து போலீஸ் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பரபரப்பா இருந்துச்சு. அ அந்த இதுல தான் இன்னைக்கு அ ஈரோட்ல இருந்து வந்த காவல்துறை வந்து சம்மன் கொடுத்து விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்ஹும். seeman தரப்புலயுமே வந்து பதில் வழக்கு மாதிரி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு ஒரு கோர்ட்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி போட போறாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். ஆமா. ஆமா. எல்லா நான் எல்லாத்துக்கும் நான் நான் வந்து ஏஐ இல்லலாம் என்னைய பண்ண முடியாது.
ஆமா ஆமா, ஏஐல பண்ணி என்னை வந்து தனித்தனியா ஒரு ஒரு இடத்துக்கெல்லாம் அனுப்ப முடியாது.
அ. ம். அதனால ஒரு ஒரு இதுக்கு நான் வந்து கோர்ட்ல வழக்கு போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது நடைமுறை உள்ளதுதான். ஒரே வழக்கு பல இடங்கள்ல போட்டா, ஆ நீங்க வந்து
ஆமா, இந்த உதயநிதிக்கு சனாதன வழக்குக்கும் அப்படித்தானே கேட்டு ஒரே கோர்ட்டுக்கு மாத்திக்கிட்டாங்க.
ஆமா. ஒரே கோர்ட்டுக்கு மாத்துனாங்க. அது மாரி மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான அதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அ சீமானை ஒருவேளை அ திமுக வந்து கண்டிப்பா கைது பண்ண மாட்டாங்க.
ம் ம்
வழக்கு நடக்கும், எல்லாம் நடக்கும். ஏன்னா கைது பண்ணா அது சீமானுக்கு மேலும் மேலும் கூடுதல் பலத்தை கொடுத்துரும்.
கண்டிப்பா.
அதனால அந்த தப்பை திமுக பண்ணவே பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா நிச்சயமா பண்ண மாட்டாங்க.
ம்
கைது பண்றதுக்கோ இல்ல வந்து சம்மன் அனுப்பி பண்றதெல்லாம் விசாரணை நடத்துவாங்க, எல்லாம் நடத்துவாங்க தவிர இந்த வழக்குல கைது பண்ண மாட்டாங்க. இந்த வழக்குல கண்டிப்பா கைது பண்ண மாட்டாங்க. ஆனா விஜயலட்சுமி வழக்கு, அந்த வழக்குல ஏதாச்சும் ஆனுச்சுன்னா அதுக்கு வேணா கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு திமுக தயாரா இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா இந்த வழக்குல கைதானா சீமானுக்கு வந்து பெரிய பிளஸ் ஆயிரும். பெரியார் குறித்து பேசுனதுக்காக கைது பண்ணிட்டாங்க அப்படி பொலிட்டிக்கலா.
சம்மனே பெரியார் குறித்து பேசிட்டாருன்னு தான் கொடுத்துருக்காங்க.
ஆஹ்
அதுக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு, அதுலயும் நான் அதைத்தான் பேசுவேன் சார் அப்படின்றாரு.
அதான் பேசுவேன், அதைத்தான் நான் அதைத்தான் பேசுவேன். அவன் என்ன சொல்றாருன்னா, நீங்க மேடை போட்டு பேசுங்க, நான் வந்து பெரியார் குறித்து நான் அவதூறா பேசுறேன்னு சொல்றேன்ல, அதே நீங்க வந்து அவர் என்ன நல்லது பண்ணாரு அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லி நீங்க பேசுங்க அப்படிங்கிறாரு.
ஆஹ் ம் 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 பதில் வாதம் கொடுங்க.
காமராஜரை இப்ப காமராஜரையும் கூட எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. சோ அதனால இப்ப திராவிட இயக்கத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், seeman எதிர்கொள்வது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அவரை எப்படி எதிர்கொள்றாங்க அப்படின்னா, திராவிட இயக்கவாதிகளா இருக்கட்டும் இல்ல திமுகவினர் எப்படி seeman எதிர்கொள்றாங்கன்னா, பேசுனதுக்கு எதிர்கருத்து வைக்கிறதோ இல்ல seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசுனதுக்கு வந்து அதுக்கு பதில் சொல்றதோ அதுக்கு வந்து விளக்கம் சொல்றதோ அப்படி இல்லாம விஜயலட்சுமி கிட்ட போறது, இல்ல வேற எதுவும் அவரோட பர்சனல் விஷயங்களை எடுத்து பேசுறது, இல்லைன்னா சாட்டை துரைமுருகன்ட்ட போய் பர்சனல் விஷயங்களை எடுத்து பேசுறது, அந்த மாதிரிதான் அவங்க வந்து வேலையை பண்றாங்க.
ம் ம்.
அதே வேலையை தான் திமுகவும் செய்யும்.
ம்.
அதாவது இந்த வழக்குல கைது பண்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு, சம்மன் அனுப்புவாங்க, எல்லாம் அந்த வழக்கு நிறைய வழக்கு இருக்கு அவருக்கு, அதுல இது ஒரு வழக்கா மாறிடும். ஆனா அவரை கைது பண்ற மாதிரி சூழல் வந்தா அந்த அந்த வழக்குலதான் வாய்ப்பு இருக்கு.
seeman அவர்களும் அதான் சொன்னாரு, நீங்க வந்து எதிர்கருத்து பேசுறதுன்னா எதிர்கருத்து பேசுங்க, அதை விட்டுட்டு போட்டோ போய் அது போய் இது போய் இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க தவிர, நான் வந்து பெரியார் இதெல்லாம் பேசியிருக்காருன்னு சொன்னேன்ல, பேசலன்னு ப்ரூவ் பண்ணுங்க, நீங்க நீங்க அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ம். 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 ஆ. ஆ. அ- அதை பண்ணாம இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் அந்த விஷயத்த மீடியாவுமே ரொம்ப நாளாவே பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, தொடர்ந்து அதே பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்போ வந்து ரீசெண்டா வந்து மீடியா சுதந்திரம் அப்படின்னு சொல்லி விகடனுக்கு ஒரு பெரிய இஷ்யூ ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, ஆமா. விகடன் போட்ட அந்த கேலி சித்திரம் வந்து மத்திய அரசுக்கு வந்து முத பிரதமரை வந்து கே கேலியஸ் சொல்லிட்டு
உம் அவமரியாதை, ஏன்னா கையையும் விலங்குல கட்டி காலையும் விலங்குல கட்டி, அது அங்கிருந்து அந்த மக்கள் அப்படிதான் வராங்க அமெரிக்கால இருந்து, அதை பத்தி ட்ரம்ப் கிட்ட இவர் பேசுவாரா அப்படின்றத வந்து கிண்டல் பண்ற மாதிரி அவங்க வந்து பேசல அப்படிங்கிறத பத்தி கேலியா பண்ணி போட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
அத வந்து ஆஹ் அவர் போட்ட பிறகுதான் எல்லாருமே பாக்குறாங்க.
அண்ணாமலை. ஆ.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ட்வீட்ல போட்ட பிறகுதான் எல்லாருமே ஓ இப்படி இருக்கு போல அப்படின்றது இன்னும் அதிகமாவே கவனிக்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம். கவனிச்சுட்டு உடனடியா ஒரு குயிக்கா வந்து அந்த இணையதளம் வந்து முடங்கி போகுது.
உம் உம்
அது ஒபிஷியலா வந்து மத்திய அரசு தான் முடங்குச்சுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது, இது வரைக்கும் யாருக்கும் சொல் சொல்லலை.
சொல்லல, இன்னும் சொல்லல.
ஆனா மத்திய அரசா தான் எல்லாரும் எடுத்துக்க எடுத்துக்க போடணும், அந்த மாதிரி தான் இருக்குது.
உம் உம் உம்
விஜய் அவர்களும் அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு, seeman அவர்கள் ஆமா எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, முதல்வரும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க.
கண்டனம் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, பாசிசம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆஹ்
இப்ப விஜய் அவர்கள் சொல்லும் சொல்ற கண்டனம் வந்து சரி ஓகே. அதே மாதிரி தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கும் போது எல்லாருமே அதுல போய் பயங்கரமா விமர்சிச்சுட்டு இருந்தாங்க.
உம் உம்
இப்ப பாஜக நீங்க அங்க என்ன பண்ணுதுன்னா, நீங்க ஒரு பத்திரிகை சுதந்திர ஊடகத்துக்கு வந்து நீங்க வந்து இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி கழுத்தை நெருக்குதுன்னு சொல்றீங்க.
உம் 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 உம்
திமுகவும் அதானே பண்ணுது. திமுக வந்து ஜி ஸ்கொயர் வழக்குல விகடன்ல உள்ள எல்லாரும் நிறைய பேர் மேல கேஸ் போட்டாங்க. சவுக்கு சங்கர் மேல, மாரிதாஸ் மேலாம் கைது வழக்கு போட்டு அவங்கள வந்து அலைய விட்டாங்க. அதே போல வந்து அதுக்கு பிறகு வந்து சவுக்கு சங்கரையும் ஃபெலிக்ஸையும் உள்ள உள்ள தூக்கி போட்டு பல இடங்கள்ல வழக்கு போட்டு கஞ்சா கேஸ் போட்டு, அதாவது மறைமுக மிரட்டல், பொய் கேஸு, மிரட் எல்லாம் என்னென்ன வழிகள் இருக்கோ இது எல்லாமே வந்து மிரட்டல் விடுக்கப்பட்டுச்சு.
கமெண்ட் போடுறவங்க, அது ட்வீட் போடுறவங்க, அவங்க நார்மல் ஆட்களா இருந்தாங்கன்னா அவங்களையும் தேடி போய்லாம் புடிச்சாங்க.
தேடி போய் தேடி தேடி போய் இந்த பாட்டி ஒருத்தங்க வந்து செருப்பால் அடிச்ச வீடியோ, அந்த மண்ணள்ளி போட்டு செருப்பால் அடிச்ச வீடியோவுக்கு வந்து அந்த வீடியோ எடுத்தவனை தேடி போய் பிடிச்சி பிடிச்சாங்க.
செ- செருப்பால அடிச்ச வீடியோ எடுத்த பையனை போய் புடிச்சிட்டாங்க. ஆமா.
இதே போல சவுக்கு சங்கர் கைதானப்ப யாரெல்லாம் சவுக்குக்கு ஆதரவா பேசுறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்க பேசாதீங்கன்னு சொல்லி மறைமுகமா மிரட்டல் விட்டாங்க.
ஆஹா.
ஊடகத்துக்கு நீங்க அதை பேசக்கூடாது, சவுக்கு சங்கர் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மறைமுகமா மிரட்டல் விட்டாங்க. இன்னொன்னு, சவுக்கு சங்கர் அலுவலகத்துல வேலை பார்த்த அந்த வேலை பார்த்தவங்க இருக்காங்கல்ல, வேலை பார்த்தவங்க வேற இடத்துல போய் சேர்ந்தாங்கன்னா அங்க காவல்துறை அவங்களுக்கு மிரட்டல் விட்டாங்க.
வேலை பார்த்தவங்க. ஓஹோ, ஓகே.
நீங்க அவங்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு சொல்லி அங்க மிரட்டல் விட்டாங்க. இதே திமுக அரசு தான் பண்ணுச்சு. இப்ப இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்து பத்திரிகை சுதந்திரம் அப்படின்னு சொல்லி விகடனுக்கு குரல் கொடுக்குது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லி கேட்கிறாங்க.
ஆஹா. இதுல இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரீம் என்னன்னா, அஹ் திமுக அஹ் சார்பா பேசக்கூடிய ஊடகங்கள்ல பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே நிறைய பேரு வரம்பு மீறி தான் பேசுவாங்க.
இதுல ம் ஆமா, திமுக அதாவது முதல்வர் பத்தி சொன்னது நீங்க விமர்சனம் பண்றது க தீவிரமா தேடி அரெஸ்ட் பண்ற அதே அதே கட்டத்துல அதே திமுகவினர் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் குறிப்பா இப்ப சவுக்கு சங்கர் இதானப்பையும் ரொம்ப மோசமா சித்தரிச்சாங்க. அதே போல seeman அவர்களை தொடர்ந்து இப்ப கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு திமுக ஆட்சிக்கு வந்த வந்ததுக்கு பிறகு, திமுக ஆட்சிக்கு முன்பு வந்து விமர்சனம் பண்ணாங்க, ஒரு மினிமமா தான் விமர்சனம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு seeman அவர்களை ரொம்ப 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 தாழ் ரொம்ப மோசமா சித்தரிச்சு, ட்ரெஸ் போடாம, அது என்ன என்னென்னலாம் வித்தியாசமா கெட்ட வார்த்தை இருக்குமோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி பேசுறது, மாமா பையங்கிறது, அதுங்கிறது. இப்ப முக்தார்லாம் வந்து தமிழ்லாம் ரொம்ப கொடூரமா ஆஹ் பேசுறது.
ம் ம்
ஆஹ் அதுவும் அந்த ஆஹ் பத்திரிகை சந்திப்புல வந்து அந்த பிக்காளி பையன் சொன்ன வார்த்தையை வந்து பச்சையா முக்தார் வந்து கெட்ட வார்த்தை சொன்னாருன்னு சொல்றாரு, சொன்னாருன்னே சொல்றாரு.
வேற ஒரு வார்த்தையா மாத்தி ஆஹ்
ஸோ இப்படியெல்லாம் வந்து seeman அவர்களை ரொம்ப மோசமா ம- மட்டமா சித்தரிச்சு இதே திமுகவுக்கு ஆதரவா வேலை பார்க்குற எல்லா யூடியூபர்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மேல ஒரு வழக்கு கூட கிடையாது. இவங்க மேல ஒரு வழக்கு இல்லை. இவங்களை கண்டிச்சு இவங்க வந்து இப்படி பத்திரிகை சுதந்திரத்துக்கு
அதை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்றது.
மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு கிடையாது. ஆனா அதே ஆட்களை கூட்டு கொண்டாந்து வச்சு டிவி டிபேட் உள்ளங்கையில் உலகம் வந்து வச்சு நடத்துறாங்க.
இப்ப வந்து உள்ளங்கையில் உலகம்.
அதே ஆட்கள், அந்த ஆட்களையே கூட்டு கொண்டாந்து வச்சு உள்ளங்கையில் உலகம் சொல்லி திமுக அங்க நடத்துது. அப்ப இதை தான் வந்து திமுக வந்து ட்ரெயின் பண்றாங்க. இப்ப உள்ளங்கையில் உலகம்ல வந்து திமுக பேச்சாளர்கள், யூடியூபர்ஸ், இந்த டிவி டிபேட்ல கலந்துக்கிற பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் வந்து எந்த கட்சியும் சார்பா சார்பு இல்லாம இருக்கணும்.
ம் ம்
ஆனா திமுக சார்பா பேசுற பத்திரிகையாளர்கள் செந்தில் வேலா இருக்கட்டும், ஆஹ் இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, ஒரு பிரசன்னா, இவங்கெல்லாம் வந்து ஆஹ் உள்ளங்கையில் உலகம் அந்த பயிற்சி முகாம்ல வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. இவங்க எல்லாமே திமுக உறுப்பினருங்கிறது வந்து பட்டவர்த்தனமா அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம்
அப்ப இது வந்து என்னன்னா திமுகவே தயார் பண்ணுது. நீங்க இந்த ஹைனாக்கள் மாதிரி ஒரு மாஃபியா மாதிரி நீங்க வந்து எதிர்த்தரப்பு ஒரு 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 நீங்க அரசை விமர்சனம் பண்றாங்கன்னா அவனை வந்து கேவல கேவலமா பேசு, கேவலம் கேவலமா பர்சனல் எடுத்து பேசு, கேவலமா திட்டு அப்படிங்கிறதான் எங்களோட அஜெண்டாவா.
ம்.
அதுக்குதான் இவங்க பயிற்சி கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஆனா தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க,
ஓகே, தேர்தலுக்காக தான் இப்போ மீடியாவை ட்ரெயின் பண்றதுக்கு ரெண்டு நாள்.
தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க. ஆமா, இத்தனை காலம் ஊடகத்தை வச்சு எப்படி ஆட்சிக்கு வந்துச்சோ திமுக, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து எப்படி ஊடகத்தை வைத்து ஆட்சிக்கு வந்த திமுக அதே ஊடகத்தை வைத்து தமிழ்நாட்டுல எதுவுமே நடக்கலைங்கிறது தான் பேசிட்டு வராங்க.
ஓகே. ம் ம்.
ஆஹ் ஏன்னா இப்ப சமீபத்துல இந்த கும்பகோணத்துல ஒரு ரெண்டு பேர் வந்து கொலை பண்ணாங்கல்ல கள்ளச்சாராய வழக்கு.
ம்.
அன்னைக்கு டிவி டி மயிலாடுதுறையில அன்னைக்கு அன்னைக்கு டிவி டிபேட்ல ஆஹ் முதல்வர் அந்த டப்பிங் டப்பிங் வாய்ஸா வந்து எடப்பாடி பேசுறாருங்கிறது பேசுறாரு, அப்பாங்கிறது வந்து டிவி டிவி டிபேட்டா வைக்கிறாங்க.
மயிலாடுதுறை. ஆ.
அதே மாதிரி sengottaiyan வந்து அதிமுகவோட பிரச்சனையா இருக்குங்கிறது வந்து டிவி டிபேட்டா அதை தான் பேசுறாங்க தவிர கள்ளச்சாராயத்துல இறந்த அந்த பிரச்சனைக்கு யாரு காரணம், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கான்னு டிபேட் கிடையாது.
இந்த கள்ளச்சாராய கேஸ் கேஸ் அந்த பிரச்ச- அந்த அந்த பிரச்சனையுமே அது கள்ளச்சாராயம் கிடையாது, முன் விரோதம் காரணமாக சொல்லி அறிக்கை விட்டுட்டாங்க, அறிக்கை வெளியிட்டுட்டாங்க.
முன்னுறதுன்னு அது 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 அவ்வளவுதான், அது முடிஞ்சுன்னு வச்சுங்க. இது வந்து எதிர்பார்த்ததுதான். இது நான் இது நம்ம மட்டும் கிடையாது, திமுக ஆதரவாளர் உள்ள பத்திரிகையாளர்களே சொல்லிட்டாங்க என்னன்னா இது இப்படிதான் வரும், காவல்துறை இப்படிதான் அறிக்கை வெளியிடும், இதை வந்து அப்படியே மூடி மறைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்படிதான் ஊடகத்தை வச்சு ஆட்சி ஆட்சி நடத்தின, ஊடகத்தை வச்சு ஆட்சிக்கு வந்து ஊடகத்தை வைத்து எதிர்காலத்துல மறுபடியும் நம்ம வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. வரப்போற காலங்கள்ல, வரப்போற இந்த ஒரு வருஷ காலங்கள்ல, ஒன்றரை வருஷம் காலங்கள்ல வந்து எதிர்கட்சியா திமுகவுக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, அது விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இல்ல அண்ணாமலையா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் வந்து இது போல நேரடியா எதிர்க்காம இன்னும் என்னென்னலாம் வந்து மாற்று வழிகள் இருக்கோ எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா ஸ்டிங் ஆப்ரேஷன். இப்ப ஏற்கனவே ஸ்டிங் ஆப்ரேஷன் மதன் ரவிச்சந்திரன் நடத்தினாரு, கே டி ராகவனுக்கு பண்ணி அவர் வந்து பதவியிலே இல்லாத மாதிரி பண்ணாரு.
ம். ம்.
அதே போல வந்து இப்ப நாங்க பத்திரிகையாளர்லாம் நாங்கெல்லாம் காசு வாங்கணும்னு சொல்லி எல்லாம் வீடியோ போட்டாரு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஸ்டிங் ஆப்ரேஷன் திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஸ்டிங் ஆப்ரேஷன் மறுபடியும் நடக்கலாம்.
ஓகே.
நடந்து நட அதை நடந்த மாதிரி இவங்க வந்து காசு வாங்கிட்டு பாஜக காசு வாங்கிட்டு இவங்க திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து ப்ரொபகண்டா பண்றதுக்கு ஒரு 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 பிளான் இருக்கலாம், ஒரு திட்டம் இருக்கலாம், அதுக்கு திட்டத்துக்கான வேலை நடக்கலாம்.
ம். ம். ம்.
அது வந்து இன்னும் இன்னும் வெகு காலத்துல வரும்.
ஓகே.
இல்லைன்னா அவங்க மேல ஏதாச்சும் ஒரு பாலியல் சம்பந்தமான கேஸை வழக்க போடுறது, இல்லை அது சம்பந்தமா எதுவும் யார் யாருக்கு என்னென்ன என்னென்ன வேலை நடக்குமோ எல்லாம் பண்ணுவாங்க.
ம்ஹும். எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன வேணா நடக்கும் நடக்கும். ம்ஹும்.
நேரடியா ஆஹ் திமுக நாங்க வந்து ஏன் ஆட்சிக்கு வரணும், நேரடியா அதிமுக எதிர்கொள்றதுக்கோ இல்லை நேரடியா எதிர்கட்சி எதிர்கொள் எதிர்கொள்றதுக்கோ அதை பதில் சொல்றதுக்கோ தயாராக இருக்காது.
ம் ம்.
இவங்க இந்த திராவிட ஹைனாக்கள் இந்த இந்த மாஃபியாக்களை வச்சு, ஊடக மாஃபியாக்களை வச்சு என்னெல்லாம் பண்ணணுமோ வேற வேற ஆங்கிள் பண்ணுவாங்க. டிவி சேனல்ஸ்ல அந்த டிபேட் நடக்காது, யூடியூப் சேனல்ஸ்ல இந்த மாதிரி அவதூறு பரப்புவாங்க. இன்னொரு டீம் வந்து ஸ்டிங் ஆப்ரேஷன் மாதிரி ஏதாச்சும் நடத்தி அதுக்கான வேலையை செய்வாங்க. ஏன்னா இவர் முக்தார் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு, ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு, seeman குறித்த ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அது போக போக இன்னும் அதிகரிக்கும்.
ம்ஹும். இதுக்கு பேரலா அதிமுக வந்து இதுக்கு கவுண்டரா வந்து அவங்களுடைய கட்சி வேலைகளை இப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா
இப்போ இளம் பெண்கள் பாசறை அப்படின்னு சொல்லி மாநாடு ஒரு பெருசா நடத்தியிருக்காங்க. இப்போ
ஆமா ஆமா அதிமுக இப்போ உற்சாகமா வந்து அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க வேலையை தேர்தலை ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க அவங்க வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. எலெக்ஷன் நெருங்கிடுச்சு.
ஆனா அதிமுக இந்த விஷயத்துல ஊடியா கையாளுறது கையாளுறது அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஊடகத்தை கையாளுறதுல வந்து ஊடகங்களை நம்ம கைக்குள்ள வச்சுக்கணுங்கிறது வந்து அதிமுக என்னைக்குமே பார்த்தது கிடையாது.
அந்த ஊடகத்துக்குள்ள அவங்க இன்னும் போகல. ம்.
அவங்க தனியா ஒரு ஆரம்பத்துல இருக்கும்போது ஜெயா டிவி நடத்துனாங்க, இப்ப நியூஸ் ஜே நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு பேசுறதுக்கு ஒரு யூடியூப் சேனல் கூட கிடையாது, ஒரே ஒரு யூடியூப் சேனல் கூட கிடையாது.
ம்.
அவங்களுக்கு பேசுறதுக்குன்னு யூடியூபர்ஸோ இல்லை இன்ஃபுளுசரோ யாருமே கிடையாது. அப்படி அவங்க அந்த அதுக்கான திட்டமும் அவங்க வகுக்கிறதும் கிடையாது, அதுக்கான வேலையும் பார்க்கறது கிடையாது. ஆனா அதை வந்து அதிமுக மறுபரிசீலனை பண்ணி அதை பார்க்கணும். பார்த்தாதான் ஆஹ் திமுகவுக்கு ஈக்குவலா சண்டை போட முடியும்.
இவங்களுக்கு ஈக்குவலா சண்டை போட ம்.
திமுக ஆஹ் எடப்பாடியை வந்து ஆஹ் எப்படி இவங்கெல்லாம் சித்தரிக்கும் போது ஒரு காமெடியனா வந்து திமுக ஊடகங்களை சித்தரிக்கும் போது இதுக்கு இவங்க ரியாக்ட் பண்ணணும்.
ம்.
sengottaiyan வந்து ஆஹ் ஒரு வருத்தத்துல இருக்காரு சொன்னதும் நேரா எல்லா மீடியாக்களும் அவர் வீட்டுக்கு தேடி போறாங்க. வீட்டுக்கு தேடி போனோடனையும் ஆஹ் அவர் சொல்றாரு, திருநீர் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கிண்டலா சொல்றாரு. என்ன அவர் அவர் மொழியில சொன்னாரு. என்ன விஷயம்னா, மீடியாலாம் வந்து பட்டை அடிச்சுட்டு போங்க, உங்களுக்கு ப நீங்க எதிர்பார்த்தது நடக்கல அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு போனாரு.
பட்டை அடிச்சுட்டு போவாங்க, ஒரு ஒண்ணும் கிடையாது, கிடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
சோ இதுக்கெல்லாம் வந்து அதிமுக ஊடகங்கள் நிறைய இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பத்து இன்ஃபுளுசரோ பத்து யூடியூப் சேனல்ஸோ அதிமுக தயாராகி உருவாக்கி வச்சிருந்தாங்கன்னா இதுக்கு திமுகவுக்கு எதிராக அவங்க ரியாக்ட் பண்றது ரொம்ப சுலபமா இருக்கும்.
ம்.
பிஜேபிக்கு பிஜேபிக்கு கூட நிறைய சேனல்ஸ் இருக்கு, ஆனா அதிமுக கிடையாது.
அதிமுகக்கு அவங்க நினைக்கிறாங்க.
தமிழ்நாட்டோட எதிர்கட்சியா இருக்க ரெண்டாவது பெரிய கட்சியா இருக்க அதிமுகவுக்கு டிஜிட்டல் மீடியாவை கையாளுறதுக்கு அவங்க இன்னும் தயாராகணும், ரொம்ப வேகமா அவங்க வந்து ஓடணும்.
ம்ஹும்.
அப்பதான் அடுத்த கட்டத்துக்கு பாய்ச்சல் போக முடியும். ஆனா கல யதார்த்தம் என்னன்னா திமுகவுக்கு எதிர்நிலை இருக்குது, மக்கள் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்காங்கிறது வந்து எடப்பாடி புரிஞ்சனாலதான் ரொம்ப உற்சாகமா நேற்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு பயங்கர கான்பிடண்டா இருக்கு.
பயங்கரமா பேசியிருந்தாரு. ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிறகு எடப்பாடி அவர்கள் இந்த பாடி லாங்குவேஜோட பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லா பேசியிருந்தாரு.
ஆஹ் பாடி பயங்கர கான்பிடண்ட் ஆயிட்டு. ஏன்னா அவருக்கு திமுகவுக்கு ஒரே ஆப்ஷன் தான், இருக்கிற கூட்டணி கட்சிகளை வந்து தக்க வைக்கணும், அவ்வளவுதான் அவங்களுக்கு பெ- பெரிய டாஸ்க் வந்து கூட்டணி கட்சிகளை நம்ம கூட தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது.
ம்.
ஆனா அதிமுகவுக்கு அப்படி கிடையாது. விஜய் வர்றதுக்கு ரெடியா இருக்காரு. இந்த பக்கம் பாஜக வாசல்லே படுத்து கிடக்குறாங்க. சோ அதிமுகவுக்கு எதை தொட்டாலும் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுக எதிர்ப்பு இருக்கனால, திமுக மக்களுக்கு வந்து திமுக எதிர்ப்பு இருக்கனால எதை தொட்டாலும் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா ரொம்ப குறைந்த சதவீத வாக்கு சதவீதத்துல தான் வந்து திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு.
ஆமா.
அப்படிங்கும்போது விஜய் வந்தாலும் ஆஹ் எடப்பாடி ஆட்சிக்கு வந்துவாரு. பாஜக விஜய் விட்டா இல்லைன்னா பரவாயில்ல, பாஜக வந்தாலும் ஆ- ஆ- ஆட்சிக்கு வந்துருவாங்க.
வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால.
இத பாஜக உள்ள வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா சசிகலா, டிடிவி தினகரன், இவங்க ஓபிஎஸ் எல்லாம் உள்ள வந்துருவாங்க.
டிடிவி, ஓபிஎஸ்.
அப்ப முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் அஹ், தாராளமா உள்ள ஆரம்பிச்சிடும்.
ம், ம், ம்.
விஜய் வந்தாருன்னா அது வேற கணக்கு. முக்குலத்தோர் ஓட்டு இல்லாம போனாலும் பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வந்துடும், புது ஓட்டு எல்லாமே வந்துடும்.
யங்ஸ்டர்ஸோட ஓட்டு எல்லாமே, புது ஓட்டு எல்லாமே எல்லாமே வந்துரும்.
அப்ப வேல்முருகனும் உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
வேல்முருகனும் உள்ள போனார்னா அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமா இருக்கும். அப்ப பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது போல வந்து அதிமுகவுக்கு ஆப்ஷன் இல்லாமலும் கிடையாது.
நிறைய
அவரு எந்த ஆப்ஷன் எடுக்கணும்னு எடப்பாடி வெயிட் பண்றாரு.
எந்த ஆப்ஷன் எடுக்கிறதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் அதனாலதான் அவ்வளவு கான்பிடண்டா அதிமுக ஆட்சி அப்படிங்கறத வந்து அஹ், ரொம்ப கான்பிடண்டா பேசுனது.
ம்.
அதுவும் முதல்வர் வந்து நீங்க அப்பான்னு சொல்றீங்கிறதுக்கெல்லாம் வந்து அவரு ரியாக்ட் பண்ணி பேசுற கவுண்டர் கொடுத்து பேசுனது,
அவர் பயங்கரமான கவுண்டர் கொடுத்திருந்தாரு. அப்பா அப்பான்னு அந்த பாலியல் துன்புறுத்தல்ல ஈடு பலியான பிள்ளைங்க வந்து கத்தும் பொழுது உங்களுக்கு காதுல விடலையா அப்படின்னு கேட்கும்போது
பிள்ளைங்க எல்லாம் கூப்பிடுறாங்க கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுக்கெல்லாம் பயங்கரமா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு அசரியை கொடுக்குது. அதுலயும் முதல்வர் அந்த அப்பாங்கிற ப்ரொமோஷனும் பல இடங்கள்ல விமர்சனமாக்கப்படுது.
ம்.
என்னன்னா, உம், ஒரு பார்த்தா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு புள்ள வந்து அப்பான்னு கூப்பிடுது, அதுக்கப்புறம் ஒரு போஸ்டர் ஒட்டி ஓட்டுறாங்க, அதுக்கு பிறகு இவங்களே எல்லாரும் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்றாங்க.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
அந்த ஷோ டைம்னு சொல்லிட்டு ராபின் சர்மா.
அவர் சி வி சண்முகம்லாம் வந்து ரொம்ப சும்மா ஊர்ல கேவலமா கலாய்ப்பாங்களா அந்த மாதிரிலாம் கலாய்ச்சிருக்கு.
ம்.
யாராவது போய் அப்பான்லாம் கூப்பிடுவாங்களா?
ம்.
நல்ல மானம் உள்ளவன்லாம் அப்பான்னு கூப்பிட மாட்டான். அந்த மாதிரி எல்லாம் வந்து சி வி சண்முகம் பேசியிருந்தாரு.
அதான் என்னன்னா, இந்த பக்கம் அம்மா,
அம்மான்னு சொல்லுவாங்க.
அம்மா இந்த பக்கம் வந்து ஜெயலலிதா அம் அம் ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மான்னு எல்லாம் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி நம்மளை அப்பான்னு கூப்பிடணுங்கிறது வந்து ஒரு ஆசையா பிராண்டிங் பண்றது ராபின் சர்மா வந்து கொடுத்த முதல் டாஸ்க்னு நினைக்கிறேன்.
Okay okay.
எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அம்மாவும் ஆமா இல்ல அதான் அவருக்கு கூட இப்படி ஆசை.
கருணாநிதி அவர்கள் கூட இப்படி ஒரு ஆசை இருந்திருக்குமான்னு தெரியல.
ஏன்னா அப்ப பிஆர் கிடையாதுல்ல, இந்த இந்த மாதிரி பிஆர் டீம் இந்த மாதிரி எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் கிடையாதுல்ல.
அதான்
ஜெயலலிதா இருக்கும் போதோ கருணாநிதி இருக்கும் போதோ எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிடையாது.
இல்ல, அவங்கதான் நேர் எதிரா சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ஆஹ்
இங்க அம்மானா ஆப்வியஸா இவர்தான் அந்த மாதிரி தாட் இவர் தான் வந்திருக்கணும்.
ஆமா ஆமா
ஆனா இவரே வாயை திறக்கல. கருணாநிதி அவர்களே சைலண்டா எனக்கு கலைஞர் அதோட நான் முடிச்சுக்கிறேன்னு விட்டுட்டாரு.
ஆமா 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 இவங்கதான் அப்படி போயிட்டு இருக்காங்க.
ஆனா இப்போ இவங்க ஸ்டார்ட் பண்றாங்க.
இன்னொன்னு, அம்மான்னு அவர் ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து பேர் வைக்கும்போது முதல்ல வந்து செல்வி ஜெயலலிதா தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது, அதுக்கு பிறகு கட்சிக்காரங்க தான் அம்மான்னு கூப்பிட்டாங்க. பொதுவா கட்சிக்காரங்க தான் எல்லாருமே வந்து அம்மான்னு சொல்லி பேச சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் பொதுவா எல்லாரும் அம்மான்னு சொல்லி மரியாதையா பேச ஆரம்பிச்சாங்க. அதையும் ஆஹ் அதுதான் ஜெயலலிதாவோட அந்த அம்மான்னு சொன்னதுக்கான இது.
ம், ம்.
ஆனா இங்க வந்து க வலுக்கட்டாயமா திடீர்னு பொதுமக்களே அப்பான்னு சொன்ன மாதிரி எல்லாம் பேசுறது. கலைஞர் அவர்களுக்கும் அதேதான். கலைஞர் அவர்களுக்கு அஹ் கட்சிக்காரங்க சொன்னது, அதே மாதிரி தமிழ் அறிஞர்கள் வந்து அவரை வந்து கலைஞரா ஏத்துக்கிட்டது, அதெல்லாம் வந்து பொதுவா நடந்த விஷயங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமா தான் அது எமர்ஜ் ஆனிச்சு. ஆனா இங்க டைரக்டாவே அப்பாங்கிற பொசிஷனுக்கு வந்த மாதிரி பேசுறது வந்து ராபின் சர்மா முதல்ல வச்சிருக்க ஒரு ஒரு பிராண்டிங்கா கொண்டு வர்றாரு. அது எடுபடுமான்னு தெரியல. ஏன்னா அந்த அப்பாங்கிறது வந்து ஸோ போட்டதுமே எல்லாருமே வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம், ம்.
அது வடிவேல் மீம்ஸ் எல்லாம் போட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க,
அதான் எனக்கு உண்மையிலே எனக்கு அதான் மண்டையில ஓடிச்சு, இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ காத்திருக்காங்களோ தெரியல அப்படின்ட்டு.
என்னென்ன பண்ண காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அது திமுக ரொம்ப விழிப்புணர்வா வந்து இதுக்கான வேலையை பார்க்கணும். கொஞ்சம் பார்த்து நம்ம எந்த அளவுல இருக்கோம், மக்கள் எந்த மாதிரி நம்மளை பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான பிராண்டிங் வேலையை பண்ணாங்கன்னா அது சரியா இருக்கும்.
தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.